கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பார்க்கலாம். நம்ம பவுல் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு கொரிந்து சபைக்கு எழுதின லெட்டர் தான் நம்ம பார்க்குறோம். பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க முப்பத்தி ஓராம் வசனத்தில் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இன்னும் அதிக மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு அந்த சபைக்கு லெட்டர் எழுதியிருந்தாங்க. அப்போ அந்த மேன்மையான வழியை காண்பித்தாங்களா நம்ம பவுலு அந்த கொரிந்து சபைக்கு? மேன்மையான அந்த பாதையை காண்பித்தாங்களா? அதுதான் ஒன்று ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் எழுதியிருக்காங்க. அது என்ன மேன்மையான வழி? அப்படி என்னது அதை காட்டினாங்க நம்ம பவுலு? அதுதான் அன்புன்றாங்க. மேன்மையான ஒரு வழி என்றால் அது அன்பு அப்படின்னு இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன், இப்போ நம்ம பேசுகிற மொழிகள் இந்த உலகம் ஃபுல்லாக, இந்த பூமி ஃபுல்லாகவே பேசுகிறவங்க பேசுகிற மொழிகள் வந்து மொத்தம் ஏழாயிரம், செவன் தௌசண்ட்க்கு மேலே மனிதர்கள் பேசுகின்ற மொழி. அதை வந்து நீங்கள் வந்து அவ்வளவும் யாருக்கும் தெரியாது, கரெக்டாக? யாருக்குமே அத்தனை மொழிகளும் தெரியாது. ஏழாயிரத்துக்கும் மேலே தெரிந்தவர் தேவன் மட்டும்தான். தேவனுக்கே எல்லா மொழிகளும் தெரியும், கரெக்டாங்க? இந்த ஏழாயிரம் மொழிகள் தெரிந்து ஒருத்தர் ஒரு நபர் இருக்காருன்னா அந்த நபர்கிட்ட அன்பு இல்லைன்னு நினச்சிக்கோங்க, ஒரு புரோஜனமும் இல்லை என்று பவுல் சொல்றாரு. பவுல் அப்படிதான் கொரிந்து சபைக்கு எழுதி வைக்கிறாரு. நம்ம கிளியோபட்ரா இருக்காங்கல்ல, கிளியோபட்ரா எல்லாருக்கும் தெரியும், உலக பேரழகி அவங்க. அவங்க வந்து பயங்கர அறிவாளி, அதனால தான் அவங்க பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. அவங்களுக்கு மொத்தம் ஒன்பது மொழிகள் தெரியுங்க, நைன் லாங்குவேஜ் தெரியும். பயங்கர அறிவாளி கிளியோபாட்ரா. அந்த பேரரசி இந்த தாலமி வம்சத்தோடைய கடைசி ராணி. பண்டைய எகிப்து இருக்காங்கல்ல, எகிப்து அந்த நாகரிகத்தில் தாலமி வம்சத்தில் இவங்க தான் கடைசி ராணி. இவங்களுக்கு ஒன்பது மனிதர்கள் பேசக்கூடிய ஒன்பது மொழிகள் தெரியும். அதனால தான் அவங்க புகழ் பெற்றாங்க. ஆனால் இங்கே பவுல் சொல்கிறாங்க, ஏழாயிரம் மொழிகளுக்கு மேலே மனிதர்கள் பேசுகிற அத்தனை மொழிகளுமே ஒருத்தன் தெரிஞ்சு அவன்கிட்ட ஒரு சொட்டு கூட அன்பு இல்லைன்னா அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்றில் எழுதி வச்சிருக்காங்க. நான் மனுஷர் பாஷைகளை தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். சரிங்க, மனிதர் பாஷை ஓகே, தூதர் பாஷைன்றாங்களே அது எங்கேருந்து வந்துச்சு? தூதர் பாஷை பவுலுக்கு தெரிஞ்சிருந்துச்சா?
ஒரு டவுட் வருது இல்லை, நம்மளுக்கு யாருக்கும் தூதர் பாஷைகள் இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. ஏஞ்சல்ஸு ஏஞ்சல்ஸ்க்கும் நிறைய பாஷைகள் இருக்கு, நிறைய மொழிகள் இருக்குன்னு நம்ம பவுல் சொல்றாங்க. அதுல ஒரு மொழி கூட நம்மளுக்கு தெரியாது, ஒரு வார்த்தை கூட தெரியாது. பவுலுக்கு எப்படி அறிந்திருந்தான் என்று தெரியல. பவுல் பவுல் ரொம்ப பெரிய அறிவாளின்னு தான் சொல்லுவாங்கல்ல. அப்படியே நீங்க தூதர் பாஷைகளையும் நீங்க தெரிஞ்சிருந்தாலும் அன்பு இல்லைன்னா புரோஜனம் இல்லை அப்படின்றாங்க. சரி, அப்போ மனுஷனாவே அதை அவங்கள க வந்து நினைச்சு பார்க்க மாட்டாங்களாம், ஒரு வெங்கல பாத்திரம் மாதிரி தான் நினைப்பாங்களாம். இப்போ கைத்தட்டினா ஓசை வரும்ல, அந்த ஓசை மாதிரி தான், அந்த சத்தம் மாதிரி தான் அந்த அன்பில்லாத ஒருத்தரை அப்படிதான் பரலோகம் கருதுமா. அப்போ வரங்களை விட மேன்மையானது என்னதுன்னா அன்பு தான். இதுதான் மேன்மையான வழி அப்படின்னு நம்ம பவுல் அந்த கொரிந்து சபைக்கு காட்டுறாங்க. அன்புதான் முக்கியம், அன்பா இருங்க அப்படின்னு கொரிந்து சபைக்கு அன்பை பற்றி அவங்க காட்டுறாங்க. இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களாங்க? அன்பா இருக்கணும். அன்பு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து நினைக்கிறோம் ரொம்ப ஈஸி அது அப்படின்னு, கரெக்டாங்க. ஆனா அன்பா இருக்கிறது மிகவும் கடினம் என்று இந்த பவுல் வர வரும் அந்த வசனங்கள்லாம் அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. ரெண்டாவது வசனம் பாருங்களேன், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று இரண்டு. நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை. நான் கர்த்தருக்கே வாயா இருக்கலாம், நான் தான் தேவனுடைய வாயா இருக்கலாம். தீர்க்க தரிசன வரம் இருந்தால் என்ன அர்த்தம்? அவங்க தேவனுடைய வாய், தேவன் என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசுறாங்க சபைக்கு இல்ல. அந்த தீர்க்க தரிசன வரம் உள்ள ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு அன்பு இல்லைன்னா அவர் வேஸ்ட்டு, எந்த பிரயோஜனமும் இல்லை அவருக்கு. அதை தான் இந்த வசனத்துல பவுல் சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய ரகசியங்கள், நிறைய அறிவு இருந்தா கூட அதால எந்த பயனும் இல்லை. மலைகளை பேர்க்கத்தக்கதாக விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலையை பேர்க்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு பயங்கர விசுவாசம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலையை பேர்த்து பேர்த்து தூக்கி போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை அவரை வந்து பரலோகம் வச்சு கொண்டாடுது கொண்டாடாது, தேவன் வச்சு கொண்டாட மாட்டாரு. என்ன பண்ணுவாங்க? ஓ, விசுவாசம் இருக்கு, அவ்வளவுதான், நான் விட்டுருவாங்க. அன்பு முக்கியமானது, அன்பு தான். அது இருந்தாதான் தேவன் அந்த மனிதனை மனிதனாகவே அவர் பாவிப்பார். இல்லைன்னா அது ஒரு வெண்கல பாத்திரம், இல்லைன்னா அது கைத்தட்டினா ஒரு சத்தம் வருமே, அவ்வளவுதான். அப்படிதான் அவர் வந்து எடுத்துப்பாரு அப்படின்னு கொரிந்து சபைக்கு இந்த ரகசியத்தை நம்ம பவுல் வந்து சொல்றாங்க. அதனால அன்பை நாடுங்கள்.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க மூன்றாம் வசனம் எடுத்து படிச்சு பாருங்களேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று மூன்று, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. என் உடம்பையே நான் எரிக்கிறதுக்காக தேவனுக்கு கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, என் உடம்பு எரிச்சுக்கோங்க அப்படின்னு நான் கொடுத்தாலும் அந்த உடம்புக்குள்ள அன்பு இல்லைன்னா நீங்க கொடுக்குற அந்த தியாகத்தால எந்த பிரயோஜனம் இல்லை. அன்பு இருக்கணும். ஒரு மனிதன்னா அன்பு இருக்கணும். உங்களுக்குரிய அத்தனை சொத்து அத்தனையும் நீங்க அன்னதானம் பண்ணிட்டா கூட அதையும் பரலோகம் மதிக்காரு. ஒரு வெண்கல பாத்திரமா தான் உங்களை மதிக்கும். அன்பு இருந்தால்தான் அது மனிதனாகவே உங்களை அவங்க வந்து மதிப்பாங்க அப்படின்னு கொரிந்து சபைக்கு நம்ம பவுல் வந்து அன்பை காட்டுறாங்க. சரிங்களா? இந்த பவுல் இருக்காங்களே, பவுலும் யோவானும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எழுதியிருக்காங்க. பவுல் வந்து கொரிந்து சபைக்கு லெட்டர் எழுதுனாங்க. நம்ம யோவான் இருக்காங்கல்ல, இயேசுடைய சீடர் இருக்காங்கல்ல, அந்த யோவான் வந்து வெளிப்படுத்தின விசேஷம் அதுல ரெண்டாம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்துல எழுதி வச்சிருக்காங்க, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் குறை உண்டு. இதுவும் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒண்ணுதான். இல்ல, பவுல் சொன்ன கருத்து என்னவோ அதே தான் தேவன் யார்கிட்ட சொல்றாங்க, நீ எழுது எழுதுன்னு யோவான் கிட்ட சொல்றாங்க. பவுல் சொன்னதுக்கு அதிகமாக நம்ம யோவான் எழுதுறாங்க. யோவான் என்ன எழுதுறாங்க பாருங்களேன். தேவன் சொன்னதை யோவான் எழுதுறாங்க. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்ற உன் பேரில் குறை உண்டு. ஆதியில உனக்கு அன்பு நிறைய இருந்துச்சு, ஆனா இப்ப அது இல்லை. அதனால அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, அன்பு ஆதியில் கொண்ட அன்பு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். இருக்கிற உங்களுடைய எவ்வளவு பெருமை இருக்குதோ அதெல்லாம் புடுங்கிடுவார் ஆரம்ப கட்ட அன்பு இல்லை என்றால். இப்போ ஒரு அம்மா ஒரு புதிதாய் பிறந்த குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தை வந்து அவங்க அம்மாவை விட்டு வேற யார்கிட்டையும் போகவே போகாது. அதுதான் ஆதியில் உள்ள அன்பு. நாளடைவில் இப்போ காலப்போக்கில் என்ன ஆகும், அந்த குழந்தை அம்மா கிட்டே வராது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போவோம், அப்புறம் உலகத்துக்கிட்ட போவோம், அப்புறம் மனைவி கிட்ட போயிடும். அம்மா கிட்டேயே போ அந்த இருக்கிற அன்பு குறையுது இல்லை. அதுதான் ஆதியில் உள்ள அன்பு. தேவன்கிட்ட அந்த அளவு, தேவனை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. அதுதான் ஆதியில் உள்ள அன்பு. உலகத்தோடு சேரக்கூடாது, ஆதியில் உள்ள அன்பு. அந்த மாதிரி அன்பு இல்லைன்னா ஒரு மனிதன் கிட்ட அவர் என்ன பண்ணுவாரு, அந்த மனிதனுக்கு எவ்வளவு மேன்மையாக வச்சிருக்கிறாரோ அதை அப்படியே எடுத்துருவாருங்க.
நீங்கள் நம்ம நிறைய பேரை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தான் இருக்கோம். டக்குன்னு எல்லா பெருமைகள் புகழெல்லாம் உறிஞ்சி எடுத்துருவார். ஒரு விளக்கு இருக்குதுங்க, நல்லா எரியுது. அது எல்லாருக்கும் தெரியணுன்னுக்காக என்ன பண்ணுவார்? ஒரு உயரமான தண்டு, ஒரு உயரமான தண்டு மேலே அந்த விளக்கு வைக்கிறாரு. அது எல்லாருக்கும் ஒளி வீசுது. ஒரு வேளை ஆதியில் உள்ள அன்பு இல்லைன்னா அந்த விளக்கு தண்டை எடுத்துருவார். அவ்வளோதான் வெளிச்சம். ஒரு மனிதன் வந்து அந்த பெருமைகள் எல்லாம் இல்லாமல் போயிடுவான். ஆதியில் உள்ள அன்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனம் சொல்லுது. நமக்கு வந்து மனித அன்பும் முக்கியம், தேவன் மேலே வைக்கிற அன்பும் முக்கியம் அப்படின்னு பவுலும் சொல்லியிருக்காங்க, நம்ம யோவானும் சொல்லியிருக்காங்க. நம்ம அன்புனா என்ன? அன்புனா ரொம்ப சாதாரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பவுல் அன்புடைய டெஃபினேஷன் சொல்லி வச்சுருக்காங்க. அன்பு இதுதான் அன்பு, இப்படிலாம் பண்ணாதான் அன்பு அப்படின்னு நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. பாருங்களேன், நம்ம பவுல் பாருங்களேன், எக்கச்சக்கமாக இதுதான் அன்பு, இதுதான் அன்புன்னு சொல்லியிருக்காங்க. நீடிய சாந்தம், அன்புக்கு நீடிய சாந்தம் இருக்குது, தயவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு வந்து நீடிய சாந்தம், கோபமே வராது, தயவாக இருக்கும். யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தயவு பாராட்டும், பொறாமை இருக்காது. இந்த அன்பு இதுதான் அன்புனா ஒருத்தங்க கிட்ட பொறாமை இல்லைன்னா அவங்க அன்பாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். பொறாமை இருக்காது. அன்பு இருக்கிற ஒரு மனிதர் தன்னையே புகழ்ந்துக்க மாட்டாங்க, இருமாப்பா இருக்க மாட்டாங்க, அமைதியாக யார் என்ன பேசினாலும் அப்படியே ஒரு கர்வமாக இருக்க மாட்டாங்க, அயோக்கியமானதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அன்பு இருக்கிற ஒருத்தர் தன்னையே புகழ்ந்துக்க மாட்டாங்க. அன்பு இருக்கிறாங்கன்னா தன்னையே புகழ்ந்துக்க மாட்டாங்க. அன்பு இருக்கிற ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் தாங்குவாங்க, அந்த குடும்பத்தை தாங்குவாங்க, அவங்களுடைய சகோதர சகோதரிகளை தாங்குவாங்க. அதுதான் அன்பு அப்படின்னு பவுல் சொல்கிறாங்க. சகலத்தையும் அவங்க நம்புவாங்க, விசுவாசிப்பாங்க. தேவன் என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காரோ எல்லாத்தையுமே அவங்க விசுவாசிப்பாங்க. ஏன்னா தேவன் மேலே அதிக அன்பு இருக்குல்ல, அதனால் அவங்க சகலத்தையும் விசுவாசிப்பாங்க, எல்லாத்தையும் நம்புவாங்க. தேவன் சொல்கிறத அத்தனை அந்த பைபிள் வசனங்களையும் நம்புவாங்க, சகித்து கொள்வார்கள். அவங்க எல்லாத்தையுமே சகிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் அன்பு உடையவர்கள் அப்படின்னு பவுல் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட கோபம் வராது, சினம் சினம் அடையாது, தீங்கு நினையாது, யாருக்குமே தீமையாக நினைக்க மாட்டாங்க, மனசுக்குள்ள கொஞ்சம் கூட நினச்சிக்க மாட்டாங்க.
அவங்க வந்து அநியாயத்துலலாம் சந்தோஷப்படவே மாட்டாங்க, சத்தியத்தில் மட்டும்தான் சந்தோஷப்படுவாங்க. இப்படிலாம் ஒரு மனிதனை நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை குணங்கள் இருந்தால்தான் அவங்க வந்து அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பவுல் சொல்கிறாங்க. அப்போ அன்பாக இருக்கிறது எவ்வளோ கடினம் பாருங்களேன். இத்தனை குணங்கள் சேர்ந்தது தான் அன்பு என்று நம்ம பவுல் வந்து அன்புக்கு வரைமுறை சொல்கிறாங்க. அன்பு தான் இதுதான் டெஃபினிஷன் சொல்கிறாங்க. இத்தனை குணங்களையும் நமக்குள்ளே கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம் இல்லை. வரங்கள் என்பது தேவன் நமக்கு கொடுப்பது ரொம்ப ஈஸி, அது ரெடிமேடாக நம்ம வாங்கிக்கிறோம் தேவன்கிட்ட இருந்து. அப்போ அன்புன்றது நம்ம உருவாக்கும் ஒரு பெரிய வரம். இத்தனை குணங்களையும் அத்தனை குணங்களையும் ஒன்று சேர்த்து நம்மளை உருவாக்கி வைக்கிறது தான் அன்பு. சரிங்களா? இது சாதாரணமாலாம் வராது இந்த அன்பு. அப்போனா இது வந்து நிறைய நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். இந்த அன்பாக இருக்கிறது வந்து கடினமான நம்மளுக்கு பயிற்சி தேவை. நீங்கள் பாருங்களேன், அன்பு வந்து எட்டாம் வசனத்தை பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டு. அன்பு ஒரு காலையும் ஒரு காலும் ஒழியாது, தீர்க்கதரிசனம் ஒளிந்து போகும், அந்நிய பாஷை பேசுதலும் அறிவும் ஓய்ந்து போகும். ஒருத்தர் தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்கன்னா சர்ச்சில் சொல்லிட்டு வந்துடுவாங்க, அதோட ஓய்ந்து போயிடும், ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நான் அன்பு வந்து அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நாளுனா அந்த நாள் ஃபுல்லாக அன்பை அன்பை காட்டணும். அதுதான். அதனால் அன்பு தான், அன்பு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய அறிவு வந்து நம்மக்கிட்ட மனிதர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அறிவு வந்து ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு குறைச்சலாக இருக்கும். தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்க வரம் வச்சுருந்தா கூட அவங்க கொஞ்சம் பேர் நிறையா தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, கொஞ்சம் தான் சொல்லுவாங்க, அதில் கூட குறைவு இருக்குது. ஆனால் அன்பு வந்து ஒரு நிறைவானது, அன்புக்கு தான் நம்ம அதிக டைம் கொடுக்குறோம் அப்படின்னு பவுல் சொல்கிறாங்க. அதிகமான குணங்கள் கொண்டது தான் அன்பு. எக்கச்சக்க குணங்களை இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் சொல்லி கொடுக்குது நமக்கு. அத்தனை குணங்களையும் நம்ம கிட்ட கொண்டு வரணும் பயிற்சியின் மூலம். ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுத்து அத்தனை குணங்களும் கொண்டு வந்தால் ஓகே, அன்பு பரிபூர்ணம் அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அப்பேற்பட்ட அன்பு வந்துருச்சுன்னா குறைகள் எல்லாம் நீங்கிடும். இதுதான் மேன்மையான ஒரு வழி அப்படின்றாங்க. அதாவது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பத்து பாருங்களேன், நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். நிறைவான அன்பு வரும்போது இந்த குறைவானது எதெல்லாம் உங்ககிட்ட குறைபாடுகள் இருக்கோ, அறிவு குறைபாடோ வரங்கள் குறைபாடோ, அதெல்லாம் இருக்கிற இடம் காணாமல் போயிடும். அன்பு ஒன்று போதும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பவுல். சரிங்களாங்க? முடிந்த அளவு இத்தனை குணங்களையும் நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். இப்போ சைக்கிள் ஓட்டணுன்னா ஒரே நாள்லையா கற்றுக்கிட்டோம்? இல்லை இல்லை, எத்தனையோ நாள் அந்த சைக்கிளை கற்றுந்துருப்போம் இல்லை? அதை மாதிரி தான் அத்தனை குணங்கள். அன்புனா இதுதான், இப்படி இத்தனை குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களே பவுல், அத்தனை குணங்களும் நம்ம பயிற்சி செய்து நம்ம ஒவ்வொரு நாளும் முன்னேறலாம். சரிங்களா? தேவன் மேலே ஆதியில் என்ன அன்பு வச்சுருந்தீங்களோ அந்த அன்பு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அந்த அன்போடு நம்ம வந்து தேவனுக்கிட்ட போகணும். அப்போ தான் நமக்கு பெருமையோ புகழோ எல்லாம் வரும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.